இதெல்லாம் இருந்ததுன்னு நினைக்கிறேன். இப்ப அதெல்லாம் மாறி போச்சு. இப்ப என்னென்னமோ கதையெல்லாம் வருது இப்ப பாட புத்தகத்துல. விட்டு வகுத்தார்கள். சமயம் சார்ந்த விஷயங்களை நமக்கு கூறினார்கள். நம்மளால யாரு நம்ம எப்படி இருக்கிறோங்கிறதெல்லாம் நமக்கு நம்மளுடைய கல்வி பள்ளிக்கூடத்துல சொல்லிக் கொடுத்தாங்க. ஒரு நான் சொல்றது 30 வருஷத்துக்கு முன்னாடி கூட இருக்கலாம். இப்பெல்லாம் வேற என்னென்னமோ இருக்கு. அதனாலதான் என்னவோ தெரியல, இன்னைக்கு பல நகரங்கள்ல போய் வேற விதமான கல்வி, நம்ம தமிழ்நாட்டில இருந்து தமிழை படிக்க முடியாம வேற கல்வியை நோக்கி செல்றோம்னு நினைக்கிறேன். எல்லா கல்வியும் நமக்கு முக்கியம்தான், இருந்தாலும் நம்மளுடைய கல்வி தாய்மொழி கல்வி தமிழ். அந்த தமிழ் மொழி செய்தி நம்மளுடைய வாழ்க்கையை செவ்வனே வாழ்வதற்காக சொல்லக்கூடியது. அந்த தமிழ் மொழி செய்தியை நாம்
எந்த பக்கம் நல்லா இருக்கோ அந்த பக்கம் போ.
நம்மளுடைய வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக வாழ முடியும்.
ஆஹா.
அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் இப்ப ஃபர்ஸ்ட் இருப்பது என்ன வரும்னா, பெரியோர்களை நாம் போற்றி வணங்கணும்ங்கிறது ஒண்ணு. வீட்டுல வயசானவர்கள் அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். அது ஒரு சிரமம் தானே எல்லாருக்கும். வாங்க, நல்லா இருக்கீங்களாமா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா, தண்ணி எடுத்து கொடுக்கட்டுமா, காய்கறி வாங்கி கொடுக்கட்டுமா, ஏதாவது கேட்கணும். அப்படியே இல்லைன்னாலும் கூட அவங்க பக்கத்தில் நின்றுட்டு பேசிக்கிட்டாலும் இருக்கணும். இது ஒரு ஸ்டேஜ். இதுக்கு அடுத்தது கொஞ்சம் நம்ம அந்த நிலையில இருந்து பிள்ளைங்க எல்லாம் பாக்குறப்ப நம்ம இன்னைக்கு இதை செஞ்சோம்னா நம்மளுடைய பிள்ளைங்க அதை செய்யும். அதை நம்ம நல்லதே செய்யணும். அதுக்குதான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருக்கணும். அந்த கோவில்ல எல்லாரும் ஒருங்கி வந்து சேர்ந்து சந்தோஷமா பேசி அந்த சாமிக்கு நடக்கிற பூஜையெல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாம் பாக்குறீங்க பாருங்க, இப்ப ஏற்பட்ட யாகசாலையில கிட்டத்தட்ட ஒரு சவுண்ட குறைஞ்ச உடனே இங்க வரணும்பா. இந்த சாமி இருக்க அப்ப அத்தனை மக்களும் அந்த தெய்வத்தை கொண்டாடுறதுனால, அந்த தெய்வ சக்தியை உணர்வதனால அவங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கு. எனவே இந்த பாகலூரை சார்ந்த கிராம மக்கள் முதற்கால யாக பூஜையினுடைய நிறைவு பூர்ணாகுதியானது நடைபெற இருக்கின்றன. பூர்ணாகுதி நடைபெற்ற பிறகு தீபாராதனை செய்து எல்லோருக்கும் அனுப்பிரசாதம் ஏழுக்கு வழங்குவார்கள். அதை தொடர்ந்து நமக்கு ஐயனார் கோவில் வளாகத்தில் அன்னதானமானது ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஒரு கிளாஸுக்கு ஒரு 80 பேர் உட்கார்ந்து சாப்பிடலாம்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கு. பொறுமையா போய் ஒரு ஒரு பேச்சா இருந்து சாப்பிட்டுட்டு நாளைக்கு காலையில 8 மணிக்கு
காவல் உங்களுக்கு பீம் பாய் பீம் பாய்.
மதியமும் வடை பாயசத்தோடு சாப்பாடு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். கும்பாபிஷேகம் முடிகிறது. திங்கட்கிழமை ராத்திரி.
இன்னும் வேலை முடியலையாட்டிருக்கு.
எல்லாம் சீஸ் சொல்லுங்க.
எல்லாம் சீஸ் சொல்லுங்க.
நடைபெறும் என்பதை எல்லோருக்கும் தெரியும். தெரிவித்து விநாயகர் முதலாக சர்வே ஆச்சாரியாः சக்திபா பிரதமா பூர்வ பூர்ணாம் குருः.
பிராணாயாமம் பரிசோதனாத்
சர்வே ஆச்சாரியாः சக்திபா பிரதமா பூர்வ பூர்ணாம் குருः.
ईश्वराय स्वाहा।
स्वाहा।
देवस्य पत्रे नमः।
रुद्राय देवाय नमः।
उग्रस्य देवस्य पत्रे नमः।
रुद्राय देवाय नमः।
उग्रस्य देवस्य पत्रे नमः।
भीमाय देवाय नमः।
भीमस्य देवस्य पत्रे नमः।
महते देवाय नमः।
महो देवस्य पत्रे नमः।
सुन्दरारिकम्बिकासमेत महादेवेश्वर शिवाय नमः। नानाविधपरिमलपत्रपुष्पाणि समर्पयामि। पाद्यफलसमायुक्तं नाहवल्लिदले रुद।
संयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यत।
नारिकेलविन्दं विशेषफलवर्गताम्बूलं सर्वं निवेदयामि। योपां पुष्पं वेद।
पुष्पवान् प्रजावाहन् प्रजावाहन् पशुवान् भवति।
एवं वेद।
योपावायतनं वेद।
आयतनवान् भवति। तमग्रे रुद्रासुरो
महादिवस्तकं सत्त्वामारुतं वृक्षरे त्वं वादेन ऋणेयाति सङ्गयस्त्वं पौषा विदधत्वं होतारकं सत्यजगं राजस्योः अग्निं पुरातनं
यत्रारजद्धाधिरण्यरूपमवसे यो वेदादोषर
कृणध्वं।
மண்ணிலே வந்த பிறவிழை எமக்கு வாழிதாம் இன்பமாம் என்று கண்ணில் ஆனந்த கை மலர் உச்சி மேல் குவித்து பண்ணினானீரி பதிவரும் பதிகம் பாடினார் பரவினார்
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா தினம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பரு என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி.
अखिलाण्डकोटि ब्रह्माण्डनायकस्य सकलभुवनजगत् सृष्टि स्थिति संहार तिरोभाव अनुग्रहकारण पंचकृत्य पराकर संपन्नस्य भगवतः अस्मिन् दिव्यक्षेत्रे निवासभूतस्य विनायकादि परिवार परिवृतस्य श्रीमते सुन्दरनायकी अम्बासनाथ श्रीमद् मातलेश्वर परमेश्वर स्वामिनः परिपूर्ण कृपा कटाक्ष वीक्षणेन ग्रामक्षेमार्थं लोकक्षेमार्थं नगरक्षेमार्थं सर्वभक्तक्षेमार्थं करिष्यमान पुनरावर्तन दात्रमन्त्र महाकुम्भाभिषेक महाशान्तिक महो
வந்திருக்காரு நினைக்கிறேன். இங்க யாகசாலைக்கு முன்னாடி கொஞ்சம் வரணும். இந்த சாமி யாகசாலை கிட்ட வந்துருங்க. வந்து பிரசாதம் வாங்கிக்க வேண்டியது. தொடர்ந்து எல்லோரும் அன்னதானத்தை பெற்றுயுங்கள் என்று நினைவூட்டுகின்றோம். நாளை தினம் காலை 8 மணி அளவிலே மங்களவாத்தியங்கள் முழங்க இரண்டாம் கால யாகசாலை வான்முகில் வழாது பெய்க, வலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் செய்வ நீதி விளங்குக உலகம் எல்லாம். நம பார்வதி பதயே. ஹர ஹர.
நம்ம இன்னைக்கு இதை செஞ்சோம்னா நம்மளுடைய பிள்ளைங்க அதை செய்யும். அதை நம்ம நல்லதே செய்யணும். அதுக்குதான் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டுமானால் ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருக்கணும். அந்த கோவில்ல எல்லாரும் ஒருங்கி வந்து சேர்ந்து சந்தோஷமா பேசி அந்த சாமிக்கு நடக்கிற பூஜையெல்லாம் பார்க்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாம் பாக்குறீங்க பாருங்க, இப்ப ஏற்பட்ட யாகசாலையில கிட்டத்தட்ட ஒரு